திமுக அமைச்சர் திடீர் கைது, அதிர்ச்சியில் ஸ்டாலின். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. திமுகவிலே மிக முக்கியமான ஒரு அமைச்சராகவும் மிக மிக ஒரு முக்கிய நபராகவும் அறியப்படக்கூடிய நபர் தான் நமது துரைமுருகன் அவர்கள். எது என்பது அதிகமாக இருந்தாலும் கட்சிக்காக தன்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இது வரைக்குமே உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆரம்பிக்கப்பட்ட அந்த காலம் திமுக கருணாநிதி காலத்திலிருந்து இன்று வரைக்குமே திமுகவிற்காண்டி தன்னுடைய பங்களிப்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட துரைமுருகன் மீதுதான் பிடிவாரண்ட் என்பது போடப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது திமுக அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்டு பிறப்பித்திருக்கிறது. இன்று செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள் பிடிவாரண்ட் ஆணையை செயல்படுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கிறது. 2007 முதல் 2009 காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கிலே விசாரணைக்கு ஆஜராகாததால் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திமுகவுடைய பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா நமது துரைமுருகன் அவர்கள் தான். அதே போல திமுகவிலே மிக மிக ஒரு முக்கியமான நபர், வயது மூப்பு என்று இருந்தாலுமே இன்று வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை என்பது திமுகவிலே கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட துரைமுருகன் அவர்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீர்வளத்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். 2007 2009 காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரின் மீது வழக்குகள் என்பது தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்குக்கு இதுவரைக்கும் சரியான முறையிலே ஆஜராகாமல் நமது துரைமுருகன் டிமிக்கி கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். கடுப்பாகிய நீதிபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற 15ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக துரைமுருகனை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிடிவாரண்ட் உத்தரவு போட்டிருக்காங்க. திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது வருவதற்கு இன்னும் ஒரு 7-8 மாத காலங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி 7-8 மாத காலங்கள் இருக்கக்கூடிய அந்த வேளையிலே திமுகவின் மீது இன்னும் வரக்கூடிய நாட்களிலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்பது வரும். அதாவது ஒரு புறத்திலே அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்றால் திமுகவிலே கண்டிப்பாக அமலாக்கத்துறை பிரச்சனை என்பது கண்டிப்பாக வரக்கூடிய சூழல் என்பதுதான் இருக்கிறது. அதற்குத்தான் உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்கள் திமுக இருக்கக்கூடிய அனைவருமே கைது செய்யப்பட போகிறார்கள், திமுக இருக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய ஊழல்வாதிகள், திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் நமது உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்கள் சமீபத்திலே சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையிலே தற்போது பாத்தீங்க அப்படின்னா அமைச்சருக்கு பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருப்பது, அதுவும் திமுக தலைவர் நமது ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனியிலே இங்கிலாந்து நாட்டிலே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஐரோப்பிய நாடுகளிலே சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய இந்த வேளையிலே திமுக அமைச்சருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருப்பது தமிழக அரசியல் வட்டாரம் மட்டுமல்ல, திமுக அரசியல் வட்டாரத்திலுமே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதே போலத்தான் நமது அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் நெருக்குதல் என்பது கொடுக்கப்பட்டது. தற்போது திமுகவிலிருந்தே அவர் ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.